பாடகரும் இசையமைப்பாளருமான பவதாரணியின் உடல் தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் உள்ள அவரது பாட்டி மற்றும் தாயாரின் நினைவிடம் அருகே சற்று நேரத்தில் அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. அது சார்ந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பழனிக்குமாரிடம் கேட்கலாம். பழனிக்குமார், இப்போ அந்த இடத்துல அடக்கம் செய்யப்பட இருக்கிறது, அங்க தற்போதைக்கு என்ன நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வருகின்றன?
அதாவது அபிநயா, பாடகி பவதாரணியின் உடலானது சென்னையிலிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக நேற்று இரவு புறப்பட்டு தற்போது இளையராஜாவின் சொந்த ஊரான தேனி மாவட்டத்திற்கு கொண்டு வரப்பட்டு லோயர் கேம்பில் உள்ள அவரது பண்ணை வீட்டில் தற்பொழுது பொதுமக்களின் இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இளையராஜாவின் சொந்த ஊரான பண்ணைப்புரம் கிராமத்தை சேர்ந்த ஊர் பொதுமக்களும் உறவினர்களும் ஏராளமானோர் தற்பொழுது பவதாரணியின் உடலுக்கு கண்ணீர் விட்டு அழுது தங்களது இறுதி அஞ்சலியை செலுத்தி வருகின்றனர். மேலும் Ilayaraja மற்றும் அவரது குடும்பத்தினர் சென்னையில் இருந்து மதுரை விமான நிலையம் வந்தடைந்து அங்கிருந்து சாலை மார்க்கமாக தேனி மாவட்டம் லோயர் கேம்பிற்கு தற்பொழுது வருகை தருகின்றனர். இன்னும் இந்த லோயர் கேம்ப் பகுதிக்கு அவர்கள் வந்தடையவில்லை. அவர்கள் வந்தடைந்த பின்னர் தான் இறுதிச் சடங்குகளுக்கான சம்பிரதாயங்கள் அவர்களது குடும்ப வழக்கப்படி துவங்கப்படும். அந்த இறுதிச் சடங்குகள் இந்த பண்ணை வீட்டு வளாகத்திலேயே நடைபெற்று அந்த பண்ணை வீட்டில் வளாகத்தில் உள்ள இளையராஜாவின் தாயாரான சின்னத்தாயி மற்றும் இளையராஜாவின் மனைவி ஜீவா ஆகியோர்களது சமாதிகளுக்கு இடையே உள்ள இடமானது நேற்றிரவு சுத்தம் செய்யப்பட்டு அங்கிருந்த புற்கள், மரம், செடி, கொடிகள் எல்லாம் அகற்றப்பட்டு ஜேசிபி வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு அகற்றப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு அந்த இடத்தில் பவதாரணியின் உடல் அடக்கம் செய்வதற்காக குழி தோண்டப்பட்டுள்ளது. Ilayaraja மற்றும் அவரது குடும்பத்தினர் வருகை தந்தவுடன் அவர்களது குடும்ப வழக்கப்படி சம்பிரதாய வழக்கப்படி சடங்குகள் நடைபெற்று அதன் பின்னர் அந்த பண்ணை வீட்டு வளாகத்தில் உள்ள அந்த பவதாரணியின் தாயார் மற்றும் பாட்டி ஆகியோரது நினைவிடங்களுக்கு அருகாமையிலேயே பவதாரணியின் உடலானது அடக்கம் செய்யப்பட உள்ளது.
பழனிக்குமார், இப்போ அங்கு நல்லடக்கம் செய்வதற்கு முன்பாக பொதுமக்கள் அஞ்சலிக்காக அவருடைய உடல் வைக்கப்படுகிறதா?
கண்டிப்பாக அபிநயா, தற்பொழுது ஆம்புலன்ஸ் மூலமாக எடுத்து வரப்பட்ட பவதாரணியின் உடலானது லோயர் கேம்பில் உள்ள இளையராஜாவின் பண்ணை வீட்டில் தற்பொழுது வைக்கப்பட்டுள்ளது. அங்கு பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள், ஊர் பொதுமக்கள், இது தவிர முக்கிய பிரபலங்கள் ஆகியோர்களின் இறுதி அஞ்சலிக்காக அங்கு வைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அந்த நம் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஊர் பொதுமக்கள், உள்ளூர் பிரமுகர்கள் மற்றும் இங்கு வருகை தந்துள்ள ஆம்புலன்ஸுடன் வருகை தந்து வந்தவர்கள் அனைவரும் தற்பொழுது பவதாரணியின் உடலுக்கு தங்களது இறுதி அஞ்சலியை செலுத்தி வருகின்றனர். அபிநயா, அதனைத் தொடர்ந்து Ilayaraja மற்றும் அவரது குடும்பத்தினர் வருகை தந்தவுடன் இறுதிச் சடங்குகளுக்கான ஏற்பாடுகள் துவங்கப்படும்.
பழனிக்குமார், இப்போ அங்க இருக்க ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க? இவரோடு பழகியவர்கள் அங்க இருக்கிறார்களா? அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துகள் அல்லது நினைவுகள் என்னவாக இருக்கு?
நிச்சயமாக அதாவது பவதாரணியின் சிறப்பானது அவரது Ilayaraja சென்னையில் அதாவது திரை வாய்ப்பு தேடி பண்ணைப்புறத்தில் இருந்து ஐம்பது வருடங்களுக்கு முன்பாகவே ஊரை விட்டு சென்றாலும் அவர் ஒவ்வொரு முக்கிய நிகழ்வுகளின் போதும், அதாவது உதாரணத்திற்கு பண்டிகை காலங்களில் அவரது சொந்த ஊரான பண்ணைப்புறம் மற்றும் தற்பொழுது இருக்கக்கூடிய அவரது பண்ணை வீட்டிற்கு வந்து செல்வதுண்டு. அந்த வகையில் வந்து செல்லும் பொழுது இந்த ஊர் பொதுமக்களுடன் நல்லுறவிலேயே இருந்து வந்துள்ளார். மேற்கொண்டும் அவரது குடும்ப உறுப்பினர்களான கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, பவதாரணி உள்ளிட்டோர் சென்னையிலேயே தங்களது பள்ளி கல்லூரி காலங்கள் மற்றும் ஆஹ் திரை வாழ்க்கை காலங்களை அங்கே கழித்தாலும் தன் தங்களது தந்தை மற்றும் குடும்பத்தினருடன் சொந்த ஊருக்கு வரும் பொழுது ஊர் பொதுமக்களுடன் சென்று ஊர் பொதுமக்களுடன் நல்லுறவிலே இருந்து வந்துள்ளனர். நேரடியாக பழகுவதற்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்காத பட்சத்திலும் அவர்களை அறிந்த அந்த ஊர் பொதுமக்கள், Ilayaraja மற்றும் பவதாரணியை அறிந்த ஊர் பொதுமக்கள் அவரது இறப்பு செய்தியை அறிந்து கடந்த இரண்டு மூன்று தினங்களாகவே துக்கமாக இருந்து வந்த நிலையில் இன்று காலை தற்பொழுது அவரது உடல் வந்தடைந்ததை அறிந்து நேரில் கண்ணீர் விட்டு அது கதறி அழுது வரு வருகின்றனர். தங்கள் ஊர் பகுதியை தங்கள் ஊரை பூர்வீகமாக கொண்ட ஒரு பிரபலம் தனித்துவமான குரலுக்கு சொந்தக்காரராகி அனைவரது மனதிலும் நீங்காத இடம் பிடித்த அந்த பாடகி பவதாரணி இந்த மண்ணை விட்டு மறைந்த செய்தியை அறிந்து இந்த இரண்டு மூன்று தினங்களாகவே துக்க செய்தியை அறிந்து தற்பொழுது அந்த அவரது உடலை கண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுது வருகின்றனர்.
பாடகரும் இசையமைப்பாளருமான பவதாரணியினுடைய உடல் அடக்கம் செய்யப்பட இருக்கக்கூடிய நிலையில் அவருடைய சொந்த ஊரில் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் கண்ணீர் விட்டு கதறி அழக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. சார்ந்த விரிவான விவரங்களுக்கு நன்றி பழனிக்குமார்.